விவர்ஸ், என் ஃப்ரெண்டு, எங்கிட்ட வேலை செஞ்சவர்னு கூட வச்சுக்கோங்களேன். அவருடைய பையன் ஒன்று, ஒரு 20 வயசு இருக்கும், தரிதல் அது ஊதாரி, கஞ்சா தண்ணி பொண்ணு கிண்ணு அப்படி இந்த கத்தி இருக்குதுல்ல, கத்தி கத்தி அதை பப்ளிக் இங்கே தண்ணி பிடிப்பாங்களோ அங்கே தான் அவர் வந்து கழுவாராம். அந்த மாதிரி ஒரு கேரக்டர். எப்போ பார்த்தாலும் நான் வழக்கமாக 4 மணிக்கு அங்கே டீ குடிக்க போவேன். அவங்க அப்பா என்கிட்ட ஒரு சத்தியம் வாங்கியிருந்தார், நான் எப்போவுமே நல்லது பண்ணுறேன், எப்போவுமே அவங்க பிள்ளைக்கு வந்து நான் எந்த சூழ்நிலைகளுக்கு ஆபத்து ஏற்பட்டாலும் காப்பாற்றக்கூடாது. சரி, இப்போ காலையில் இப்போ தான் டீ கடையில் டீ குடிக்கும் போகும்போது எப்போவுமே அந்த கடையில் நான் வழக்கமாக குடிப்போம். இவர் வந்து அவங்க ஏச்சடா கிளாஸ் கொடு, ஏச்சடா என்ன உங்கள் அப்பா நான் சோடா கொடுப்பேன், ஏச்சடா உங்கள் அப்பா நான் கூல்ட்ரிங்க்ஸ் கூட மிரட்டுறது காசு கொடுக்குறதில்ல. இன்றைக்கி அதே மாதிரி அவர் பண்ணார். ஒரு இந்திக்கார பையன் நான் அம்மா மாதிரி சட்டானோன்னு அந்த பையன் பூந்து அட்டி மூஞ்சி கீஞ்சி கை காலுக்கெல்லாம் ஒச்சி நாங்கள் நின்று டீ குடிச்சுன்னுக்கிறோம். அப்பா அப்பா என்னை காப்பாற்றுப்பா வச்சுவேன். உங்கள் அப்பா சொல்லிட்டார் என்கிட்ட, சத்தியம் வாங்கிட்டார் உன்னை காப்பாற்றக்கூடாதுன்னு, சாவுப்பா அப்படின்ட்டு. ஆலப்புழா பா ஜனதா மாநில செயலாளர் கொலை வழக்கில் 15 பேருக்கு தூக்கு தண்டனை, கேரள கோர்ட்டு பரபரப்பு தீர்ப்பு. ஆமாம், தீர்ப்பு கொஞ்சம் லேட்டு தான், 21லேயே அரங்கேற்றப்பட்ட கொலைகள் இது. ஆமாம், இருந்தாலும் நீதித்துறை சரியான முறையில், ஆமாம், ஒரே ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஊர் பூரா எல்லாருமே குற்றவாளி தான், ஆனால் தண்டிக்கப்படுறது என்னமோ ஒரு நிரபராதி தான். ஆனால் நீதித்துறை இப்பொழுது சரியாக தனது வேலையை செய்திருக்கிறது என்று கூற வேண்டும். கொஞ்சம் கேரள நீதிபதி அவர்களே கொஞ்சம் தமிழ்நாட்டுக்கு வாங்க, தினம் ஒரு 500 பேருக்கு தூக்கு தண்டனை கொடுக்குறோம். அப்பா அவ்வளோ பேர் இருக்கிறானுங்க இங்கே. நீதித்துறை எப்பொழுதுமே சரியாக செயல்பட வேண்டும். குற்றங்கள் தடுக்கப்பட வேண்டும் என்றால் அதற்கு தண்டனை மிக கொடூரமாக துபாயில் போல அயல்நாடுகளில் போல இருக்க வேண்டும். சென்னை, ஜனவரி 31. திறன்மிக்க மனித வளம், உகந்த சூழல், சலுகைகள் உள்ளதால் தமிழ்நாட்டில் தொழில் தொடங்க வாருங்கள். ஸ்பெயின் மாநாட்டில் முதலீட்டாளர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அழைப்பு. ஸ்பெயின் நாட்டு தலைநகர் மாட்ரிட்டில் நடைபெற்ற ஸ்பெயின் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேசிய போது எடுத்தப்படும். உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம். மக்களின் குறைகளை கேட்க கலெக்டர்கள் கிராமங்களில் தங்குகிறார்கள். இன்று காலை 9 மணி முதல் நேரில் புகார் தெரிவிக்கலாம். நல்ல விஷயம்.
My dear beautiful peoples, இப்போ கலெக்டர் பாருங்கள், உங்கள் குறைகளெல்லாம் சொல்லுங்கள், மனுக்களெல்லாம் கொடுங்க எல்லாம். அதே நேரத்தில் same time I want to ask you one thing கேட்கணும். அது என்னன்னா கலெக்டர் கிட்ட தான். கலெக்டர்களே, இது மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்று கூறுவார்கள். இப்போது மகேசன் தீர்ப்பு கொடுத்து கொண்டிருக்கும் காலகட்டம் இது. அல்னினோ காலகட்டம். பேரிடர்களை வரவழைத்து தப்பானவர்களை அழிப்பது மகேசனின் தீர்ப்பாக இருக்கிறது. நீங்கள் மக்களை காப்பாற்றக்கூடியவர்கள், கடவுளுக்கு சமமானவர்கள் கலெக்டர். அவங்க கவலைகளை, அவர்களுடைய பிரச்சனைகளை மனுவாக வாங்கி கீச்சி குப்பை தொட்டியில் போடாமல் இப்பயாவது ஒழுங்காக செயல்படுங்க, இல்லை பேரிடரில் சிக்கிக்கொள்வீர்கள். மாவேலிக்கரை கோர்ட்டுக்கு குற்றவாளிகள் பலத்த பாதுகாப்புடன் அழைத்து வரப்பட்ட போது எடுத்த படம். தீர்ப்பை கேட்க கோர்ட்டுக்கு வந்திருந்த ரஞ்சித் சீனிவாஸ் மனைவி லிசா மற்றும் குடும்பத்தினர் திருப்தி. மேலும் இந்த தீர்ப்பு குறித்து ரஞ்சித் சீனிவாஸ் மனைவியும் வக்கீலுமான லிசா கூறுகையில், குற்றவாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனை கிடைத்ததில் திருப்தி. ஆனால் எங்களுக்கு ஏற்பட்ட இழப்பு மிக பெரியது. அதனை யாராலும் ஈடுகட்ட முடியாது. விசாரணையை துரிதமாக நடத்தி கோர்ட்டு மூலம் தண்டனை வாங்கி தந்த துணை போலீஸ் சூப்ரண்ட் ஜெயராஜ் தலைமையிலான விசாரணை அதிகாரிகளுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். கேரளாவில் ஒரு வழக்கில் 15 பேருக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது. குரூப் 4 பதவியில் வரும் 1244 காலி பணியிடங்களுக்கு ஜூன் 9ஆம் தேதி எழுத்துத் தேர்வு. அடுத்த மாதம் 28ஆம் தேதி விண்ணப்பிக்க கடைசி நாள். குரூப் 4 பணியிடங்களின் விவரம். குரூப் 4 பதவிகளில் உள்ள 6244 காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பை TNPSC நேற்று வெளியிட்டுள்ளது. அந்த காலி பணியிடங்களின் விவரம் வருமாறு: கிராம நிர்வாக அலுவலர் 108, இளநிலை உதவியாளர் 2604, தட்டச்சர் 1705, சுருக்கெழுத்து தட்டச்சர் 443, தனிப்பட்ட உதவியாளர் கிளார்க் 3, தனி செயலாளர் 4, இளநிலை நிர்வாகி 41, வரவேற்பாளர் 1, பால் பதிவாளர் 15, ஆய்வக உதவியாளர் 25, பில் கலெக்டர் 66, தொழிற்சங்க மூத்த உதவியாளர் 49, வன பாதுகாவலர் காவலர் 1177, இளநிலை ஆய்வாளர் 1. ராஞ்சி, ஜனவரி 31. தலைமறைவாக இருந்தவர் திரும்பி வந்தார். ஜார்க்கண்ட் முதல் மந்திரி வீட்டில் ரூபாய் 36 லட்சம் ரொக்கம், சொகுசு கார் பறிமுதல். இன்று அமலாக்கத்துறை விசாரணை. டெல்லியில் உள்ள ஹேமந்த் சோரன் வீட்டில் கைப்பற்றப்பட்ட ரூபாய் 36 லட்சம் ரொக்கத்தை படத்தில் காணலாம். ஹேமந்த் சோரன் வீட்டில் பறிமுதல் செய்யப்பட்ட சொகுசு கார்.
மதுரை, ஜனவரி 31. கோவில்களில் கொடி மரத்துக்கு அப்பால் செல்ல இந்துக்கள் அல்லாதவர்களுக்கு தடை. மதுரை ஐகோர்ட் உத்தரவு. புதுடெல்லி, ஜனவரி 31. ஊழல் குறியீடு வரிசையில் இந்தியாவுக்கு 93வது இடம். 2022ஆம் ஆண்டை விட பெரிய மாற்றம் இல்லை. சர்வதேச அமைப்பு ஒன்று ஆண்டுதோறும் பொதுத்துறை ஊழல் விவகாரங்கள் அடிப்படையில் நாடுகளை தர வரிசைப்படுத்தி வருகிறது. இதற்கு 180 நாடுகள் மற்றும் பிராந்தியங்களை கணக்கில் எடுத்துக்கொள்கிறது. ஒவ்வொரு நாட்டுக்கும் மதிப்பெண் அளிக்கப்படுகிறது. 0 என்றால் மிக அதிக ஊழல் என்றும், 100 மதிப்பெண் என்றால் தூய்மையான நாடு என்றும் அர்த்தம். இந்த மதிப்பெண் அடிப்படையில் நாடுகள் வரிசைப்படுத்தப்படுகின்றன. கடந்த ஆண்டுக்கான 2023 ஊழல் குறியீடு தரவரிசை நேற்று வெளியிடப்பட்டது. அதில் இந்தியா 39 மதிப்பெண்கள் பெற்றுள்ளது. 180 நாடுகள் பட்டியலில் இந்தியாவுக்கு 93வது இடம் அளிக்கப்பட்டுள்ளது. புதுடெல்லி, ஜனவரி 31. ஊழல் குறியீடு வரிசையில் இந்தியாவுக்கு 93வது இடம். 2022ஆம் ஆண்டை விட பெரிய மாற்றம் இல்லை. கடந்த 2022ஆம் ஆண்டு தரவரிசையில் இந்தியா 40 மதிப்பெண்களுடன் 85வது இடத்தை பெற்றிருந்தது. இரண்டுக்கும் இடையே பெரிய வேறுபாடு இல்லாததால் உறுதியான எந்த முடிவுக்கும் வர முடியவில்லை என்று அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. தேர்தல் நெருங்கும் நிலையில் தொலைத்தொடர்பு மசோதா நிறைவேற்றியது அடிப்படை உரிமைகளுக்கு பெரும் அச்சுறுத்தலாக அமையும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. தெற்கு ஆசியாவில் பாகிஸ்தான் 133வது இடத்திலும், இலங்கை 115வது இடத்திலும், வங்காளதேசம் 149வது இடத்திலும் உள்ளன. புதுடெல்லி, ஜனவரி 31. ஊழல் குறியீடு வரிசையில் இந்தியாவுக்கு 93வது இடம். 2022ஆம் ஆண்டை விட பெரிய மாற்றம் இல்லை. சீனாவில் ஊழலுக்கு எதிராக கடும் தண்டனைகள் வழங்கப்பட்டு வருவதால் அந்த நாடு 76வது இடத்தில் உள்ளது. ஆசியாவிலும் பசிபிக் பிராந்தியத்திலும் உள்ள 71% நாடுகள் அந்த பிராந்தியங்களின் சராசரி மதிப்பெண்களான 45ஐ விட குறைவாகவே எடுத்துள்ளன. இதன் மூலம் இந்த நாடுகளில் ஊழல் அதிகமாக இருப்பது தெரிய வந்துள்ளது. உலகிலேயே அதிக ஊழல் நிறைந்த நாடாக நியூசிலாந்து 3 மதிப்பெண் உள்ளது. சிங்கப்பூர் 5 மதிப்பெண் உள்ளது. ஆஸ்திரேலியா 14 மதிப்பெண் உள்ளது. ஹாங்காங் 14 மதிப்பெண்கள், ஜப்பான் 16 மதிப்பெண்கள், பூடான் 26 மதிப்பெண்கள், தைவான் 28 மதிப்பெண்கள், தென்கொரியா 32 ஆகிய அடுத்தடுத்த இடங்களில் உள்ளன.